இது கோவைக்கு புதுசா, இது ரெண்டாவது நடக்கும்னு தெரியாது, திட்டமிட்டு செய்யறாங்க. முஸ்லீம் கடைகள் இருக்கிற துணி எல்லாம் போட்டு எரிக்கிறான். ஒரு மொபைல் கடையில இருந்து எல்லாத்தையும் சூறையாடுறான். அவ்வளவு திருட்டு செயல், அயோக்கியத்தனமான காரியம். நாடெல்லாம் இவன் பேசுறது மிருகநயம். பசுவை கொல்லக்கூடாது, ஏன் அவங்க அம்மாவா அது, அவங்க அம்மா வெட்டக்கூடாது, அவங்க அம்மா ரொம்ப புனிதமானது. இப்ப என்னாச்சு, அவங்க அம்மாவை தான் பிரியாணி ஆக்கி போட்டிருந்தாங்க. அஜ்மீர் பிரியாணி கடைக்குள்ள பூந்தான், இருக்கின்ற பிரியாணி கொற்றாவோட போய் திங்கிறான். ஏன்டா இந்து முன்னணி பேர் வச்சிருக்கீங்க, பிரியாணி திங்கிற முன்னணின்னு பேர் வைங்கடா. ஏன்டா ஒரு சாப்பாட்டு கொற்றாவையாடா தூக்கிட்டு போய் திம்பாங்க இப்படி பிச்சைக்கார நாய்கள். அடே ஒருவேளை சோத்துக்கு காசு கேட்டா முஸ்லீம் சமுதாயம் அள்ளி கொடுக்கிற சமுதாயம்டா. அடே உனக்கு எத்தனை பொட்டலம் வேணும், எத்தனை தேக்ஸா வேணும், வந்து தின்னுட்டு போங்கடா. சூறையாடி திங்கணுமா? அவன் மாட்டுக்கறி தான். இவன் ஏன்டா இந்த அன்னைக்கு பிரச்சனை நடக்க போன்னு தெரியுது. இந்த அஜ்மீர் பிரியாணிக்காரன் ஏன் கடையை திறந்தான்னு தெரியல. அவன் நினைச்சிட்டான் மாட்டுக்கறி தானே போட்டிருக்கிறோம், இந்த பயலுவ தான் ரொம்ப மாட்டை கடவுள் அம்மா மாதிரி நேசிக்கிறான்னு. இவன் அம்மாவை ஆட்டையை போடுவான்னு தெரியுமா, வந்து தின்னு எறிஞ்சிட்டு போனான். அவ எவ்வளவு கேவலப்பட்ட நாய்களா திரிந்திருக்கிறார்கள். அப்ப இன்னைக்கு 123 பேரை நடவடிக்கை எடுக்கிறோங்கிறீங்க. காவல்துறையே நடவடிக்கை எடுப்பதாக இருந்தால் நீங்கள் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலையுமே முஸ்லிம் சமுதாய மக்கள் தொடர்ச்சி அடக்கப்படுறாங்க, அவருடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது. இந்த மயிராண்டிகளுக்கு, இந்த அயோக்கிய நாய்களுக்கு இந்த கோட்டமேட்லையும் கரும்பு கடையிலையும் சாரமேட்லையும் எதற்காக வேண்டி ஊர்வலம் நடத்துகிறார்கள்? நீ எதற்கு ஊர்வலம் நடத்த அனுமதி கொடுக்கிற சொல்லு? அடே அவனை அடக்கம் பண்றதுக்கு நீ என்ன செய்யணும்? பிரச்சனை நடக்குன்னு தெரியுது, ஒரு ஆம்புலன்ஸ் தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதானே. அது என்ன முஸ்லீம்கள் ஏரியாவிலேயே உனக்கு ஊர்வலம்? பிரச்சனை பண்ணணும். பாரத் மாதாக்கு ஒருத்தன் வரான் ABVPன்னு சொல்லிட்டு, அந்த நாய்க்கு கட்சி எங்க இருக்குன்னே தெரியாது. அவன் இங்க வந்துகிட்டு சொல்றான், எவனாவது இந்திய நாட்டுக்கு எதிராக நடந்தீங்கன்னா அவன் ரோட்ல விட்டு கொளுத்துவோங்கிறான். அவன் என்ன பண்ணீங்களா? இன்னைக்கு வரைக்கும் அவனை பிடிச்சீங்களா சொல்லுங்க? எத்தனை அயோக்கியத்தனமும் அடாவடித்தனமும் அத்துமீறலை செஞ்சிருக்கிறான். குறிப்பா முழுக்க முழுக்க முஸ்லீம்கள் பாதிக்கப்படுறாங்களா? அதுக்கு என்ன காரணம்? நம்முடைய நிலைமை ஏன் இப்படி இருக்கிறது? யோசித்து பாருங்கள். இஸ்லாமிய சமுதாய மக்கள் இன்னும் விழிப்படையாம இருக்கிறோம். ஏதோ தமிழகத்துல கோயம்புத்தூர் நடந்த பிரச்சனை, தமிழகத்தை குஜராத்தா மாத்துவான் நானே ஒருத்தன் தைரியமா பேட்டி கொடுத்தானே, அவனே தான் பண்ணீங்களா? அடே குஜராத்தா நீ மாத்திர நீ யாரா நீ அப்படின்னு கேட்டீங்களா? அந்த அயோக்கியம் பேசுறான்னா அவனை இரும்பு கரம் கொண்டு தடுக்க வேண்டாம், அவர்களை உள்ள வைத்து லாடம் கட்ட வேணாம். எங்க போயிருக்கு காவல்துறை? யோசிச்சு பாருங்க. அட குஜராத்ல இந்த அளவுக்கு ரணவேட்டையாடி இந்திய நாட்டிலும் அல்ல உலகம் முழுவதும் அழியாத கரையாக இருக்கிறதே, அப்படிப்பட்ட கரை படிந்த ஒரு தேசமாக இருக்கிற பொழுது இன்னொரு கரை தேவையா? தமிழகத்தில் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள், இஸ்லாமிய சமுதாயமும் இந்து சமுதாய மக்களும் அந்யோன்யமான ஒரு பழக்கம் ஒரு மிகப்பெரிய விளைவை உண்டாக்கி இருக்கிறது. இந்து மக்கள் காரி துப்புகிறார்கள். இவர்கள் செய்த சேட்டைகளையும் இவர்கள் செய்த வேட்டைகளையும் இவர்கள் நடந்த அடாவடித்தனங்களையும் பார்த்து இந்துக்கள் திட்டுகிறார்கள். அடே மானங்கெட்டவர்களா, ஏன்டா இந்து முன்னணி பேர் வச்சு எங்க மதத்தை கெடுக்கிறீங்க?
நீங்க பேசாம தனியாக ஒரு வன்முறையாளர்கள், ஒரு பயங்கரவாதிகள், ஒரு தீவிரவாதிகள் பேரை வைத்திருக்கலாமேடா. அந்த சசிகுமார் எதனால் கொல்லப்பட்டாலும் இப்ப வேற செய்தியை பரப்புறாங்க. எவனோ கவுண்ட ஜாதி பொண்ண இவன் கை வச்சுட்டான், அதனால அவன் கோவப்பட்டு கொன்னு இருக்கிறான், அதன் செய்தி பின்னாடி விளைவுல பெருசா வெளியே வருங்கிறான். அது ஒரு செய்தி ஒரு பக்கம் போகுது. எத்தனையோ செய்திகள் இருக்கும்போது அது ஏன் முஸ்லீம்களை குறிவைத்து தாக்குகிறீர்கள்? அது என்ன உங்களுடைய தேவை, உங்களுடைய நோக்கம் என்ன? கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி பிரச்சனைகள், இந்த உள்ளாட்சி தேர்தலில் இருந்து எத்தனை கவுன்சிலர் வேணும் உங்களுக்கு, எத்தனை மேயர் பதவி வேணும், எந்த எந்த வார்டுக்கு ஆசைப்பட்டு திரியுறீங்க? எப்படியாவது ஒரு குளிர் காயணும். கோவையை பத்த வச்சோம்னா தமிழகத்துல ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரலாம்னு பாக்குறீங்களா? நீங்க என்ன நினைச்சாலும் சரி, இந்தியாவிலே குறிப்பாக தமிழகத்துல இவர்களுடைய எப்பேற்பட்ட சூழ்ச்சியும் வேகாதுக்கு என்ன காரணம்? இஸ்லாமிய மார்க்கம் ஒரு இனிமையான ஒரு மார்க்கம், ஒரு கண்ணியமான ஒரு மார்க்கம், மனிதநேயத்தை போதிக்கிற மார்க்கம், எல்லா மனுஷனையும் மனுஷனா பார்க்கிற ஒரு மார்க்கம் என்று இந்த தமிழக மக்கள் நன்கு புரிந்திருக்கிறார்கள். நீ மாட்டிறைச்சிக்கு எதிராக நின்றால் என்னுடைய இந்து சமுதாய மக்கள் மாட்டிறைச்சி திருவிழா நடத்துவார்கள். அப்படிப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள். நீ எதை எதிர்த்து எப்படிப்பட்ட சூழ்ச்சி வலையை பின்னி இந்தியாவில் நீ எப்பேற்பட்ட சதி வலையை திரட்டினாலும் கூட தமிழகத்திலும் கேரளாவிலும் இது